தமிழ் கிறிஸ்தவ இசையின் முன்னோடி மற்றும் சிறந்த இசையமைப்பாளர் சகோதரி சாரா நவரோஜி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்பண்புகளை போற்றி எண்ணற்ற கிறிஸ்தவ பாடல்களை சகோதரி சாரா நவரோஜி எழுதினார். தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் ஒரு ஏழ்மையான வீட்டில் பிறந்த மூன்று சகோதரிகளில் சாரா நவரோஜியும் ஒருவர். அவரது தந்தை ஒரு கர்நாடக இசைக்கலைஞர். இவரே தன்னுடைய மகள்களுக்கு இசையை கற்பித்தார். சகோதரி சாரா நவரோஜி ஐம்பது ஆண்டுகளில் முன்னூற்று அறுபத்தி ஐந்து பாடல்களுக்கு மேல் எழுதியுள்ளார். ரோட் தீவில் உள்ள ஒரு சர்வதேச பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. புகழ்பெற்ற ஆடியோ தயாரிப்பு நிறுவனமான H E M V Sarah நவரோஜியின் பாடல்களை அடிக்கடி வெளியிட்டது. என்னை மறவா ஏசுநாதா என்ற புகழ்பெற்ற கிறிஸ்தவ பாடலை எழுதினார். இந்த பாடல் மிகவும் பிரபலமானது.
என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
மேலும் அவரது அனைத்து பாடல்களும் இன்று வரை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து தமிழ் திருச்சபைகளிலும் மகிழ்ச்சியோடு பாடப்படுகின்றன. நவரோஜிக்கு அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து ஜெபிக்கும் பழக்கம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட நாளில் தேவன் அவருடைய ஒரு தரிசனத்தில் ராஜினாமா கடிதத்தை காட்டினார். இது அவருடைய வாழ்க்கைக்கு தேவன் வைத்துள்ள திட்டத்தை புரிய வைத்தது. அதனால் சாரா நவரோஜி இளமை பருவத்தில் தன் வேலையை ராஜினாமா செய்து முழு கீழ்ப்படிதலுடன் கர்த்தருடைய ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பாடல் ஊழியம், பிரசங்க ஊழியம், திருச்சபை ஸ்தாபிப்பு ஊழியம் மற்றும் தீர்க்க தரிசன ஊழியம் போன்ற நான்கு விதமான ஊழியங்களை தனக்கு நியமித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பெரிய அழைப்புக்கு அவர் உண்மையாக இருந்தார். சகோதரி சாரா நவரோஜி ஒரு சுவிசேஷகியாகவும் நற்செய்தி பாடகியாகவும் தேவனுக்கு முழு நேர ஊழியம் செய்தார். அவரது பாடல்கள் அர்த்தத்தின் ஆழம் மற்றும் இசையின் தரத்திற்காக பாராட்டப்பட்டன. சகோதரி சாரா நவரோஜியின் பாடல்கள் இந்தி, தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன.
மேலும் Sarah Navaroji America, United Kingdom மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்து தேவனுடைய வார்த்தையை அங்கு ஆர்வமுள்ள பார்வையாளர்களுக்கு எடுத்துச் சென்றார். சகோதரி சாரா நவரோஜி அவர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்காக பாராட்டப்பட்டார். சீயோன் சுவிசேஷ ஜெப ஐக்கிய சபையின் நிறுவனர் மற்றும் தலைமை போதகர் இவரே ஆவார். சாரா நவரோஜியின் பிரசங்கம் மற்றும் தீர்க்க தரிசன ஊழியத்தின் மூலம் பலர் உலகம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவனின் விடுதலையை பெற்றிருக்கின்றனர்.
இந்த உள்ளம் புது கவியாலே பொங்க இயேசுவை பாடிடுவேன். அவர் நாமம் ஊத்துங்க பரிமள தைலம், அவரையே நேசிக்கிறேன்.